பாலாஜியுடைய அமைச்சர் பதவி வந்து ஆளுநர் நீக்கி இருக்கிறாரு. அது வந்து செல்லாதுன்னு ரெண்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல தீர்ப்பு.
ஜனநாயகத்தில் மக்களுக்குத்தான் அதிகாரம். அந்த மக்கள்தான் முதல்வருக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் தலையிடுவதற்கு உரிமை கிடையாது.
மாநிலத்தோட அமைச்சரை நியமிக்கவும் நீக்கவும் பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட முதலமைச்சருக்கு தான் பவர் இருக்குது, அதிகாரம் உள்ளது. மாநிலத்தோட ஆளுநருக்கு வந்து பவர் கிடையாது. Is a nominated பார்ட்டிங்க, அவருக்கு எப்படி அதிகாரம் இருக்குது?
காலத்தில் ஆளுநர் பதவியே வந்து ரத்து பண்ணாதான் அந்த பதவியே இன்னைக்கு நாட்டுக்கே தேவையில்லை.
செந்தில் பாலாஜி ஊழல் செய்தாரா ஊழல் செய்யவில்லையா அது வந்து நீதிமன்றம் பார்க்கட்டும். ஆனால் அதற்கு முன்னால் சட்டமன்றத்தில் ஜனநாயகத்திற்குரிய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே எதிர்கட்சிகள் ஆளுநர், உதாரணத்துக்கு நம்ம திமுக, நம்ம தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் மூலமாக குடைச்சல் கொடுக்குறாங்க.
இல்லையோ அங்கெல்லாம் எல்லா இடங்கள்லையும் போய் இந்த ஆளுநருங்கிற பதவியை பயன்படுத்தி எல்லா அரசாங்கத்துக்கும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த ஆளுநர் பதவியை ரத்து பண்ணுறது தான் சரியாக இருக்குங்கிற என்னோட கருத்து.
பாஜக ஆளுகிற, பாஜக எதிராக இருக்கிற மாநிலங்களில் எல்லாமே இது போன்ற நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் வந்து இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்காமல் இந்திய அரசியல் சட்டம் வழங்கி இருக்கிற உரிமைகளுக்கு எதிராக அவர்கள் வந்து ஒரு இன்னொரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதற்கு மாநிலங்களிலே முயற்சிக்கிறார்கள்.
பொதுவாக இன்றைக்கி பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா மாநிலங்களையும் இது போல் ஆளுநர்கள் வந்து தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து அந்த அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் இந்த செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவியை வந்து ஆளுநர் நீக்கி இருக்கிறாரு. அது வந்து செல்லாதுன்னு ரெண்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல தீர்ப்பு. வரக்கூடிய காலத்தில் ஆளுநர் பதவியே வந்து ரத்து பண்ணாதான் அந்த பதவியே இன்றைக்கி நாட்டுக்கே தேவையில்லை. ஏன்னா எங்கெல்லாம் ஆட்சிகள் இல்லையோ அங்கெல்லாம் எல்லா இடங்கள்லையும் போய் இந்த ஆளுநருங்கிற பதவியை பயன்படுத்தி எல்லா அரசாங்கத்துக்கும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த ஆளுநர் பதவியை ரத்து பண்ணுறது தான் சரியாக இருக்குங்கிற என்னோட கருத்து. மாநிலங்களுடைய உரிமையை வந்து உயர்நீதிமன்றமாகட்டும் உச்சநீதிமன்றமாகட்டும் முழுமையாக புரிஞ்சு அதை அங்கீகரிச்சிருங்கிறத அதை தீர்ப்பில் பார்த்துக்கிறேன்.
செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து அமைச்சர் பதவி நீடிக்கலாமா நீடிக்கக்கூடாதா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதில் வந்து உச்சநீதிமன்றம் வரை சென்றார்கள். உச்சநீதிமன்றமும் அதில் வந்து முதல்வருக்குத்தான் அந்த அதிகாரம் உள்ளது என்றதை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. நாம் அடிப்படையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாடு ஜனநாயக நாடு. ஜனநாயகத்தில் மக்களுக்குத்தான் அதிகாரம். அந்த மக்கள்தான் முதல்வருக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் தலையிடுவதற்கு உரிமை கிடையாது. governor உக்கு கூட அந்த உரிமை கிடையாது. சட்டமன்றம், சட்டமன்றத்தின் மூலமாக முதல்வர், அமைச்சரவை அமைச்சர் அவை மூலமாக முதல்வர், இதற்கு தான் உரிமை இருக்கிறது. இந்த உரிமையை கேலி கூத்தாக்குவதற்காக சிலர் வந்து முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சிக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி விழுந்திருக்கிறது. அதை நான் வரவேற்கிறேன். உச்சநீதிமன்றம் ஜனநாயகத்தை பாதுகாத்ததற்கு உச்சநீதிமன்றத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரியான நல்ல தீர்ப்புகள் வர வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். செந்தில் பாலாஜி ஊழல் செய்தாரா ஊழல் செய்யவில்லையா அது வந்து நீதிமன்றம் பார்க்கட்டும். ஆனால் அதற்கு முன்னால் சட்டமன்றத்தில் ஜனநாயகத்திற்குரிய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை யார் கேள்வி கூத்தாக்கினாலும் அதற்கு இது போன்ற நல்ல தீர்ப்புகள் சம்மட்டி அடியாக விழ வேண்டும் என்று என்னுடைய கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன். மாநில அரசுக்குத்தான் சகல உரிமைகளும் உண்டு. சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் அமைச்சராக வைத்துக் கொள்ளலாம், யாரை வைத்துக் கொள்ளலாம் என்பதை அந்த மாநில மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்ட அமைச்சரவைக்குத்தான் உண்டு. அதுவும் குறிப்பாக முதல்வருக்குத்தான் உண்டு. இது காலம் காலமாக இருப்பது. இது ஜனநாயக நடைமுறை. இதை அரசியல் சாசனம் வழங்கி இருக்கிற உரிமை. இது வந்து மறுக்கவே முடியாது யாராலும். அதை வந்து உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது, வரவேற்கத்தக்கது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு இது உரிமை உண்டு, அந்த கட்சியினுடைய தலைவருக்கு உரிமை உண்டு, எப்படி வைத்துக் கொள்ளலாம் என்பது. இதில் வந்து கேள்வி எழுப்ப வேண்டும் என்றால் இது வந்து மக்கள் தான் இன்னொரு தேர்தலில் பதில் அளிக்க வேண்டும். இன்னொரு தேர்தலில் தான் அதற்கு பதிலளிக்க முடியும். மக்கள் நீ இப்படி வைத்திருந்த எனவே உனக்கு இந்த தடவை ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லலாமே ஒழிய இது வந்து நீதிமன்றம் தலையிடலாம், அவங்க தலையிடலாம், இவங்க தலையிடலாம் என்ற எந்த வாய்ப்பும் கிடையாது. ஜனநாயக உரிமை முதல்வருக்கு மக்கள் வாய்ப்பளித்திருக்கிறார்கள், உரிமை கொடுத்திருக்கிறார்கள். முதல்வர் செய்கிறார், அவர் விருப்பத்திற்கு செய்வதற்கு அதில் இந்த விஷயத்தில் அவருக்கு உரிமை உண்டு. பாஜக எதிராக இருக்கிற மாநிலங்களில் எல்லாமே இது போன்ற நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் வந்து இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்காமல் இந்திய அரசியல் சட்டம் வழங்கி இருக்கிற உரிமைகளுக்கு எதிராக அவர்கள் வந்து ஒரு இன்னொரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதற்கு மாநிலங்களிலே முயற்சிக்கிறார்கள். அதற்குத்தான் தமிழகத்திலே ஆளுநர் ரவியை நியமித்திருக்கிறார்கள். அவர் போட்டி அரசாங்கம் நடத்தலாம் என்று நினைக்கிறார். சில இடங்களில் அது பலிக்கலாம். ஆனால் தமிழகம் போன்ற இந்த அரசியல் முதிர்ச்சியான அரசியலில் வித்தகர்கள் உள்ள ஒரு மாநிலத்தில் சாத்தியமே கிடையாது. கேரளாவிலும் சாத்தியமில்லை. இது போன்று நடந்து கொண்டால் அவர்கள் மூக்கறுபடுவார்கள். அவர் எவ்வளவு பெரிய உயர்வான பதவியில் இருந்தாலும் அவர் அவமானத்திற்கு உள்ளாவார் என்பது பல நடைமுறைகளில் பல விஷயங்களில் நடைபெற்றிருக்கிறது. மேலும் அதை முயற்சித்தால் அதுதான் நடக்கும்.
ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து நீக்கிறது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாநில ஆளுநருக்கு வந்து அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கூட்டத்தை வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து அதே தீர்ப்பு தான் சொல்லியிருக்குது. இது மிகுந்த வரவேற்புக்குரியது அந்த தீர்ப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தோட அமைச்சரை நியமிக்கவும் நீக்கவும் பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட முதலமைச்சருக்கு தான் பவர் இருக்குது, அதிகாரம் உள்ளது. மாநிலத்தோட ஆளுநருக்கு வந்து பவர் கிடையாது. Is a nominated பார்ட்டிங்க, அவருக்கு எப்படி அதிகாரம் இருக்குது? இது வந்து ஒரு தவறாத தவறான உதாரணமாக வந்து அடுத்தவங்க போய் சேரக்கூடாது. ஒரு மிக்க ஒரு நல்ல தீர்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு பிஜேபி அரசு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே எதிர்கட்சிகள் ஆளுங்க, உதாரணத்துக்கு நம்ம திமுக, நம்ம தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் மூலமாக குடைச்சல் கொடுக்குறாங்க. ஒரு ஆளுநரோட கடமை என்னென்னா அந்த மாநிலத்தோட வளர்ச்சிக்கு வந்து உறுதுணையாக இருப்பது அந்த மா கவர்னரோட வேலை. அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தோம்னா ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி வந்து முற்று பெறும். பட் இங்கே அது நடக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. இல்லை, ஒரு மாநிலத்தோட ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் நல்லூர் இருந்தால் தான் மக்களோட திட்டங்களை வந்து நம்ம வளர்ச்சி பெற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மசோதாக்கள்லாம் பெண்டிங் இருக்குது. அதுவும் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் வந்து நாடி இருக்கிறாங்க. நல்ல தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மாநில ஆளுநர் வந்து முதலமைச்சரோட ஒத்துழைச்சு போய் அந்த வளர்ச்சிக்கு, மாநிலத்தோட வளர்ச்சிக்கு உறுதியாக இருக்கணும். அதுதான் முக்கியமான அவரோட பணி. அதுக்கு தான் வந்து ஒன்றிய அரசு வந்து அவங்கள வந்து மாநில ஆளுநரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம என்ன சொல்லக்கூடாது இருந்தாலும் சொன்னாலும் ஆளுநருக்கு ஒரு கொட்டு வச்ச மாதிரி தாங்க. தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணால் பண்ணலாங்க. அதுதான் உண்மை. அது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அடிப்படையில் வந்து அவர் வந்து தன்னுடைய இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் அவர் தொடர்றாங்க. மேலும் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நிச்சயமாக நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த ஆளுநருக்கு வந்து இது வந்து ஒரு இதே த ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அவர் அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு வந்து இது அழகு இல்லை. அவர் அவர் வந்து எப்படின்னா நீ நீதியை நிலைநாட்டக்கூடியவராகவும் அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவராகவும் இருக்கணும். ஏன்னா த தமிழ்நாட்டு மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக கல்வி அறிவு கொண்டவர்களால வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுநர் அவர்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு விதமான ஒரு செம்மட்டி அடி தான் அது அவருக்கு.